ஒரு அழகான கிராமம். அங்கே வாழ்ந்தாள் மீனா என்ற சிறுமி. அவள் வயது பத்து. எப்போதும் சிரித்துக்கொண்டே இருப்பாள். எல்லோருக்கும் உதவுவாள். அவளது மனம் புது மலர் போல மென்மையானது. ஒரு நாள் மதிய நேரத்தில் கடும் வெயில். அவள் தன் தோட்டத்தில் மலர்களுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தாள். வெயில் சூடாக இருக்கிறது. தெருவில் மெதுவாக நடந்து வரும் ஒரு முதிய பெண். மீனா அவளை பார்த்து கவலைப்பட்டு ஓடிச் செல்கிறார். பாட்டி சொன்னாள், மகளே, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குமா? மீனா வீட்டுக்குள் ஓடி தன் தட்டிலிருந்த சிறிய உணவையே பாட்டிக்கு கொடுத்தாள். அவள் புன்னகையுடன் சொன்னாள், நீங்கள் சாப்பிடும்போது நான் மகிழ்கிறேன் பாட்டி. பாட்டி சாப்பிட்டுவிட்டு மகிழ்ச்சியுடன் ஆசிர்வதித்தார். உனது மனம் தங்கம் போன்றது மகனே, உன் வீட்டில் என்றும் மகிழ்ச்சி நிறையட்டும். அடுத்த நாள் காலை மீனா தோட்டத்துக்குச் சென்றாள். ஆச்சரியமாய் அவளது தோட்டம் முழுவதும் புதிய மலர்களால் தங்க நிற ஒளியால் பிரகாசித்தது. அவள் புன்னகையுடன் வானத்தை நோக்கி சொன்னாள், நல்லது செய்தால் நல்லதே திரும்பும். அந்த நாள் முதல் மீனா எல்லோரிடமும் நன்மையை பகிர்ந்து கொண்டாள். கதையின் நெறி: கருணையும் நன்றி உணர்வும் மனிதனின் அழகான ஆடை.